வணக்கம், நான் TR Karthik Madhavan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடங்கிய விருச்சிக ராசிக்கான மாத பலன் எப்படி இருக்குது, அதாவது பிப்ரவரி மாதம் இந்த விருச்சிக ராசி எப்படி இப்போ இருக்குது, இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் ரெண்டு விஷயமா கலந்துற மாதிரியாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா, கொஞ்சம் உள்ளார்ந்து ஒரு ஒரு வேலையும் நீங்கள் விருப்பமாக செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் வரும். அந்த இது நம்ம யோசித்து வச்சுருக்கோமே, இந்த வேலையை நம்ம செய்யலான்னா அதில் இது இப்படி செய்யலாம், அந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட கருத்து வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு நல்ல தரமாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக தான் விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது இருக்கும். மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தம் இருந்தாலும் ஒரு நடுப்பகுதியிலையும் ரெண்டாவது பகுதியிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும் இந்த விருச்சிக ராசி பொறுத்தவரையில் இந்த மாதம். மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பொறுப்பு இருக்கிற மாதிரியாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன ஆகும்னா சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஐயோ இதை செய்யலாமா, அது செய்யலாமா, இது கொஞ்சம் நிதானமாக செய்யலாமா அப்படி நீங்களே கொஞ்சம் குழப்பமாக இது ஒரு ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி செய்வீங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி தான், நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பண வரவு பொறுத்தவரையில் கொஞ்சம் மெதுவாக தான் இருந்தாலுமே அது நிலையான வருமானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு சின்ன சின்ன விஷயங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் முதல் பாதியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சி இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். கோவப்படாதீங்க, அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க. சட்டுன்னு டக்கு டகால்னு எதிர்த்தெரிஞ்சு பேசுகிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தோட நடுப்பகுதியில் பார்த்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளார வேலையில் வந்து ஒரு நல்ல மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். சின்ன சின்ன சஜஷன்ஸ் வந்து உங்களை ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சட்டம் சம்மந்தமாகவோ இல்லை பேப்பர் சம்மந்தமாக இருக்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல சாதகத்தில் வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணி ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கன்னா அது வந்து நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு இந்த நடுப்பகுதி வந்து அதிகமான ஒரு விஷயம் இருக்குது. கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும், அதை பற்றி கவலை இருக்கிறதுக்கு தேவையில்லை. அது நல்லபடியான ஒரு முடிவு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாதத்தோட கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு வரும் உங்களுக்கு. உங்கள் பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மரியாதை கொஞ்சம் நல்லபடியாக உயர்றதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்கும் நல்ல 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 வரவு இருக்கும். அது சம்மந்தமான செய்திகள் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் நியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது மாதத்தோட கடைசி பகுதியில். அதனால் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம், இந்த இடத்துல நம்ம இது கொஞ்சம் டெபாசிட் பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா அது ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் செய்யும்போது இந்த செலவு தேவையான இது செய்யலாமா இல்லை இதில் எதுனா தொந்தரவு வந்துருமாங்கிறத மட்டும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லபடியாக யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க. அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் ஏதாவது பிளான் வேலையில் இங்கே நம்ம இது சேஞ்ச் பண்ணி செஞ்சு பார்க்கலாம் அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த விருச்சிகம் ராசிக்கு இந்த மாதம் வந்து அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைலாம் வரும். தைரியமாக செய்யலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களோட ஓல்டு ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட இருந்து கூட ஒரு நல்ல பிஸ்னஸ் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் யாராவது கேட்குறாங்கன்னு கடன் எதனா கொடுத்துடாதீங்க, அது வாங்குறது கஷ்டமாக இருக்கும். இந்த பீரியட் பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடன் கொடுக்கறது இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஷூரிட்டி சைன் பண்ணுறது அது கண்டிப்பாக இந்த மாதம் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு சிக்கல் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பும் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எந்த அதில் ஒரு குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு இந்த வாய்ப்புகள் அதிகமாக பயன்படும். திருமணம் பற்றி பேசியிருக்கிறவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்குள்ள ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சக்ஸஸான ஒரு நியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளட் ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தூக்கம் கொஞ்சம் குறையும். அது மட்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. வாக்கிங்கெல்லாம் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு முடிஞ்சால் பிராணாயாமம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னோக்கியமான ஆரோக்கியம், உடம்பு நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு கவலை இல்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதற்கான நிதிநிலையும் பணவரவு அதெல்லாம் வந்து ஒரு நல்ல சிக்கல் இல்லாத ஒரு நல்ல விஷயம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் சேவிங்ஸ் கூட பண்ண முடியும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அவங்களோட பழகுற தன்மை, உங்களுக்கு உதவி கிடைக்கிறது எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை அமைதி இருக்கும். அதனால் மனசு அமைதி மட்டும் கொஞ்சம் குறைவாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது விருச்சிக ராசி பொறுத்தவரையில். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன் நல்லா இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம இது வெள்ளிக்கிழமைகளில் வந்து நம்ம வீடியோ வந்துகிட்டே இருக்கும். உன்னை இங்கே பார்க்கும்போது இது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம். இதை நீங்கள் பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. மீண்டும் வணக்கம்.